கமலாலயத்திற்கு வருகை தந்து மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் முன்னிலையில் இன்றைக்கு கட்சி அலுவலகத்தை நான் வந்திருக்கிறேன். கட்சி அலுவலகத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். ஒரு மகிழ்ச்சியான தருணமாக பார்க்கிறேன். அதே நேரம் கட்சியில் இணைவதற்காக தற்பொழுது தங்களை இணைத்து கொண்ட மாநில தலைவர் முன்னிலையிலும் மாண்புமிகு அமைச்சர் திரு முருகன் மற்றும் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் முன்னாள் தலைவர் மற்றும் சட்டமன்ற பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் எம்எல்ஏ திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையிலும் தேசிய தமிழ்நாடின் கட்சி இன்சார்ஜ் திரு அரவிந்த் மேனன் அவர்கள் முன்னிலையிலும் பல்வேறு முக்கிய தலைவர்கள் முன்னிலையில் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்து கொண்ட திரு கே பி கே செல்வராஜ் அவர்கள் திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்தவர். அவர் செங்குந்தம் முதலியார் சமூகத்தின் ஒரு மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடியவர். லட்சக்கணக்கான மக்கள் அவர்களின் அமைப்பிலும் இருக்கிறார்கள். அவர் தன்னை பாரதிய ஜனதா கட்சியின் ஒரு அங்கமாக அவர் தன்னை இணைத்து கொண்டார். மாநில தலைவர் அவர் அவர்கள் அவருக்கு தற்பொழுது அந்த அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார். அதே போல நம்முடைய சகோதரி திருமதி சாந்தி அவர்கள் திரும திருமதி சாந்தி அவர்கள் குறிப்பாக அவர் திமுக கழக கட்சியின் திமுக கட்சியின் ஒரு முக்கிய பிரமுகரின் குடும்பத்தை சார்ந்தவர். இருப்பினும் கூட பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தோடு பல ஆண்டுகளாக கட்சி பாரதிய ஜனதா கட்சி மீது பார்வை கொண்டவர். தற்பொழுது அவர் நம் கட்சியில் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களின் முன்னிலையில் அவர் இணைந்திருக்கிறார். அவரும் ஒரு நல்ல உழைப்பாளி. இவர்களெல்லாம் கட்சிக்கு பெரிய உறுதுணையாக இருப்பார்கள். அது மட்டுமல்ல, இம்பாவின் ஒரு முக்கிய நிர்வாகி, மகளிர் நிர்வாகி திருமதி ஸ்வப்னா பாபு அவர்கள், அவர் கட்சியின் பாரதிய ஜனதா கட்சி தன்னை இணைத்து கொண்டு முக்கிய பணிகளை முன்னெடுக்க உதவியாக இருப்பார். அவர் சென்னையை சார்ந்தவர். பல்வேறு பெண்களுக்கான பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஏற்கனவே நிறைய விஷயங்களை அவர் செய்திருக்கிறார். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு அவர் உறுதுணையாக அவருடைய பணிகள் இருக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே போல திரு பாபு அவர்கள் குளத்தூர் பகுதியில் பல்வேறு நலப்பணிகளை செய்திருக்கிறார். அப்படி குளத்தூரில் மிகவும் அறியப்பட்ட ஒரு நபர், மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுப்பவர், மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் சென்று பணியாற்றக்கூடிய நபர். வெள்ளம் போன்ற பல்வேறு விஷயங்கள் வந்தபொழுது திரு பாபு அவர்களின் பங்கு என்பது பெரிய அளவில் அவருடைய பகுதியில் பார்க்கப்பட்ட ஒன்று. எனவே அவரும் இன்றைக்கு மக்கள் பணி என்ற ஒரு கண்ணோட்டத்தை கொண்டவர். பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு மக்களுக்காக பணியாற்ற வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம் கட்சியின் அரசியல் தளத்தில் பயணிக்கவிருக்கிறார். அப்படி மட்டுமல்லாது நம்முடைய
ஜாயின் பண்ணுறாரு sir.
அதான் ஓகே, ஆமாம், நிறைய. Yes sir, welcome.
Welcome sir, welcome to Bharatiya Janata Party.
அவர் Jasmeet Singh I A S former I A S.
அதே போல நம்முடைய இந்திய ஆட்சி பணியில் ஐஏஎஸ் அதிகாரியாக பல ஆண்டு காலம் தமிழ்நாடு கேடர் அவர் பல ஆண்டு காலம் தமிழக மக்களுக்காக பணியாற்றியவர் திரு ஜஸ்பீர் சிங் பஜாஜ் அவர்கள். ரொம்ப நல்லா தமிழ் பேசுவார், அதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. அவர் தமிழகத்தை குறித்த முழு பார்வை கொண்டவர். மாவட்டம் மாவட்டமாக அவர் பல மாவட்டங்களில் பல்வேறு பணிகளில்
Collector Madurai, Collector Sivagangai.
Collect Madurai கலெக்டராகவும் சிவகங்கை கலெக்டராகவும் மாவட்ட ஆட்சியராக பணிபுரிந்து ரிட்டையர் ஆயிருக்காரு. அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு தன்னுடைய உழைப்பு பயன்பட வேண்டும் என்ற ஆசையோடு இன்றைக்கு தன்னை நம்முடைய கட்சியில் இணைத்து கொண்டிருக்கிறார். அவருக்கு நாங்கள் அனைவருக்கும் வருக வருக என்று தெரிவித்து இன்றைக்கு மாநில தலைவர் அந்த அவர்களுடைய இணைப்பை தற்பொழுது அங்கீகாரப்படுத்தி இருக்கிறார். பாரத பிரதமர் மோடிஜி அவர்களின் தலைமையிலான ஆட்சியில் இன்றைக்கு வீறுநடை போட்டுக் கொண்டிருக்கும் நமது பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆட்சியை பிடித்து பெரிய அளவில் நிறைய பாராளுமன்ற நானூறுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அலங்கரிக்கும் ஒரு பாராளுமன்றமாக மோடிஜி அவர்கள் தலைமையில் அமையவிருக்கிறது.
மேடம், மாநில அளவில் இன்னைக்கு வந்து வேட்பாளர்கள், உத்தேச வேட்பாளர் பட்டியல் இறுதி செய்யும் பணிகள் நடந்துச்சு. நீங்க என்ன போயிட்டு மாநில தலைவர்கிட்ட இல்ல அந்த குழுட்ட சொன்னீங்களா? எந்த தொகுதியை கேட்டீங்க? விருப்பம் தெரிவிச்சீங்களா நீங்க?
என்னை பொறுத்தவரை அப்படி எந்தவித விஷயங்களும் நான் தற்பொழுது என்னை பாரதிய ஜனதா கட்சியில் இணைத்து கொண்டு உங்களுக்கெல்லாம் அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் வந்திருக்கும், நீங்கள் எல்லாரும் போட்டீங்க. அதற்காக நான் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தற்பொழுது கட்சி என்ன, என்னுடைய கட்சியில் என்னுடைய பயணம் எவ்வாறாக இருக்க வேண்டும் என்பதை கட்சியின் த தேசிய தலைமை, மாநில தலைமை மற்றும் கட்சியின் கூட்டுத்தலைமை என்பது முடிவு செய்யும். அந்த இடத்தில் கட்சியின் அமைப்பு எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் அந்த முடிவுக்கு இணங்கி என்னுடைய பணிகள் அமையும், மக்கள் பணிகள் அமையும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏற்கனவே காங்கிரஸ்ல இருந்து வெளியேறும் போது அங்கே
இல்ல இல்ல கன்னியாகுமரி கன்னியாகுமரி தொகுதியில நீங்க போட்டிட்டு ஏதாவது விருப்பம் தெரிவிச்சு நேற்று கருத்து சொன்னாங்களா? இன்னைக்கு ஏதாவது கருத்து கேட்கப்பட்டதா?
இல்லை, நான் அப்படிப்பட்ட எந்த கருத்தும் தெரிவிக்கல. கட்சி த கூறக்கூடிய பணி எதுவாக இருந்தாலும் அந்த பணியில் நான் பயணிக்க தயாராக இருக்கிறேன் என்று மட்டும் தெரிவித்திருக்கிறேன். அவர்களும் எனக்கு உரிய அங்கீகாரம் அளிக்கப்படும் என்ற உத்தரவாதத்தை அளித்திருக்கிறார்கள்.
இல்ல, நேற்று தமிழ்நாடு ஃபுல்லா கருத்து கேட்டாங்க. நீங்க ஏதாவது ஒரு கருத்து சொன்னீங்களா? பில்டிங் சொன்னீங்களா?
கருத்து கேட்பது அங்கே ஒரு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளிடம் கேட்டிருக்காங்க, அவங்க எல்லாரும் கருத்து சொல்லியிருக்காங்க. நான் இப்போ வந்து கட்சியின் உறுப்பினராக இருக்கேன். அந்த விதத்தில் என்ன கருத்து சொல்லணுமோ அதை எங்கே சொல்லணுமோ அதை சொல்லியிருப்பேன். ஆனால் மற்றபடி நிர்வாகிகளிடம் கேட்ட கருத்து அவர்கள் சொல்லியிருப்பார்கள்.
ஏற்கனவே இருந்த காங்கிரஸ்ல இருந்து அதிருப்தியில தான் வெளியே வந்தீங்க. எம்பி எம்பி சீட்டு தரலன்றதுக்காக.
வெயிட் வெயிட் ப்ளீஸ்.
ஏற்கனவே இருந்த காங்கிரஸ் கட்சியில இருந்து வெளியேறினதுக்கு கடந்த சில முறை தேர்தலுக்காக நான் வந்து எம்பி சீட்டு கேட்டேன், தரல, அதனாலதான் வெளியேறேன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப வந்து நீங்க வந்து அழுத்தமா நீங்க வந்து கட்சியில சீட்டு, அதாவது குறிப்பா எம்பி சீட்டு எதுவும் கேட்ட மாதிரி இல்லைன்னு சொல்றீங்க. அப்போ இதுக்கு ஒரு முரண்பாடு இருக்கே, காங்கிரஸ் வந்து வெளியே வந்ததுக்கும் இங்க நீங்க உங்களோட செயல்பாட்டுக்கும்.
முரண்பாடு எதுவும் கிடையாது. நாம் ஒரு கட்சியில் பல ஆண்டு காலம் பயணிக்கிறோம். அதில் பெண்களுக்கு ஒரு தலைமை பண்புகள் இருக்கிறதா நம்பாத ஒரு கட்சியிலிருந்து நான் வெளியில் வந்திருக்கேன். இன்றைக்கு பெண்களுக்கு அங்கீகாரம் தர வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் பல விஷயங்களை செய்திருக்கிறார். மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் தன் நடைப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய எழுச்சியை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்க்க போனால் நிச்சயமாக பெண்களுக்குண்டான வாய்ப்பு என்பது பெரிய அளவில் பாரதிய ஜனதா கட்சியில் பார்க்கப்படும், நிறைவேற்றப்படும் என்ற உறுதிப்பாட்டையும் மாநில தலைவர் அவர்கள் தற்பொழுது உங்களிடம் கூறியிருக்கிறார். நிச்சயமாக இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சி என்னுடைய அனுபவத்தையும் என்னுடைய அரசியல் பயணத்தையும் என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் உள்ள எல்லா அரசியல் கூறுகளையும் நிச்சயமாக கவனத்தில் கொண்டு என்னை போன்றவர்களை கட்சி பணியில் முழுமையாக ஈடுபடுத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு முழுமையாக இருக்கிறது. ஆகையால் அவர்கள் தரக்கூடிய பணி நிச்சயமாக ஒரு சீரிய பணியாக இருக்கும். அந்த பணியில் நான் நிச்சயமாக வெற்றிகளை காண்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் உண்டு என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான்
உங்க
கன்னியா
கூறிக்கொள்ள முடியும்.
வரிசையில பாஜக வேற யாராவது இணைய வாய்ப்பு இருக்கா?
கன்னியா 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 கன்னியாகுமரி தவிர்த்து
யாராவது ஆ இப்போ இவங்க எல்லாரும் இணைஞ்சிருக்காங்க.
உங்க வரிசையில பாஜகல வேற யாராவது இணைய வாய்ப்பு இருக்கா? இல்ல காங்கிரஸ்ல இருந்து.
காங்கிரஸ்
காங்கிரஸ்ல இருந்து மட்டும் இல்லை, இன்னும் பல்வேறு கட்சிகள்ல இருந்து நிறைய நபர்கள், நிர்வாகிகள், முக்கிய பொறுப்புகளில் இருப்பவர்கள், தொண்டர்கள் தொண்டர்கள் அதிகமாக வந்து சேரும் பொழுது இன்னும் அதிகமான முயற்சி என்பது கட்சியின் வளர்ச்சிக்கு உதவும். ஆகையால் நிறைய பேர் அது மாதிரி வந்து சேர்வதற்கான சூழல் இருந்து கொண்டிருக்கிறது. இன் அது விரைவில் அது எல்லாம் நம்முடைய மாநில தலைவர் அவர்களுடைய கால நேரம் எல்லாம் எடுத்துக்கொண்டு, ஏன்னா இப்போ இந்த எலெக்ஷன் ப்ராசஸ் போய்கிட்டு இருக்கு இல்லையா, இதெல்லாம் முடிகிற நேரம் அந்த ஜாயினிங் ப்ராசஸ் விரைவில் நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய பேர் பாரதிய ஜனதா கட்சியை விருப்பத்தோடு ஏற்றுக்கொண்டு வரவிருக்கிறார்கள் என்ற செய்தியை மட்டும் பதிவு செய்கிறேன்.
கார்த்திக் சிதம்பரம் சொல்றாரு
கன்னியா கன்னியா
இப்ப திமுக
ரொம்ப வருத்தமா இருக்குங்கிறாரு.
ஆ
திமுக
கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு ரொம்ப வருத்தமா இருக்கு விஜயதாரணி போனது. கார்த்தி சிதம்பரம் வர்றதுக்கு வாய்ப்பு
மூணு முறை எம்எல்ஏ வாய்ப்பு கொடுத்தோம் இங்கிருந்து வெளி
அவர் வருத்தப்படுறதுல அவர் வருத்தப்படுறதுல நியாயம் இருக்கு. அவரை போன்றவர்களுக்கு நல்லா தெரியும், ஒரு உரிய அங்கீகாரம் என்பது காங்கிரஸ் கட்சி தரவில்லை, உழைப்பவர்களுக்கு தரவில்லை. குறிப்பாக திறன் திறமை மிக்க பெண்கள், ஆளுமை பண் பண்புகள், தலைமை பண்புகள் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அங்கீகாரங்கள் உரிய நேரத்தில் தரப்படவில்லை என்பது அவர்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரிகிறது. அதனால்தான் அந்த வருத்தத்தை அவர் மட்டும் கிடையாது, நிறைய பேர் பதிவு செஞ்சது மட்டும் கிடையாது, என்கிட்ட கூப்பிட்டும் சொல்லியிருக்காங்க. வருத்தமா இருக்குன்னு சொன்னதையும் தாண்டி நீங்கள் வளர்ச்சி பாதையில் உங்களை இணைத்து கொண்டிருக்கிறீர்கள், அதை முன்னெடுத்து முன் முன் முன்பக்கமாக நீங்க பாரதிய ஜனதா கட்சி நடைபோட்டு செல்லுங்கள், திரும்பி பார்த்து விடாதீர்கள் என்ற செய்தியை நிறைய பேர் குறிப்பா எங்க மாவட்டத்திலிருந்து சொல்லியிருக்காங்க.
இல்ல, இப்ப திமுக திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு இழுபறிக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
கன்னியாகுமரி தவிர வேற தொகுதி கொடுத்தா போவீங்களா?
அது அவங்கள தான் கேட்கணும், அது எனக்கு தெரியாது இல்லையா,
தொடர்ச்சியா மற்ற கட்சியெல்லாம் கூட்டணி கட்சியெல்லாம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க, ஆனா இது வரைக்கும் காங்கிரஸ் வரவே இல்லை.
தெரியல. நீங்க ஒண்ணுல அதை காங்கிரஸ் கட்சியில கேட்கணும், இல்ல திமுக கழகத்துல கேட்கணும். நான் எப்படி அதை பதில் சொல்ல முடியும்? சரிங்களா? I think நான் நிறைய பேர் சொல்லிட்டேன். வேற ஏதாவது இவங்கள்ட்ட கருத்து கேட்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க கேட்கலாம், நீங்க கேட்கலாம்.
கன்னியாகுமரி தவிர வேற தொகுதி கொடுத்தாக்கா நீங்க தேர்தலில் போட்டியிடுவோம்.
ஆ
கன்னியாகுமரி தவிர்த்து வேற தொகுதி எம்பி தொகுதி கொடுத்து போட்டியிட சொன்னா பாஜக போட்டியிட்டீங்களா?
நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேனே, எனக்கு என்ன பணி கொடுக்கிறார்களோ அந்த பணி மக்கள் பணியாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. என்னுடைய அரசியல் பயணம் என்பது பாரதிய ஜனதா கட்சியால் நிச்சயமாக உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கும். என்னுடைய நிச்சயமாக என்னுடைய மக்கள் பணியை அவர் அங்கீகரிப்பார்கள். அந்த விதத்தில் எந்த பணி கொடுத்தாலும் அந்த பணியில் உயர்ந்த பணியாக கருதி என் பயணம் நம் பாரதிய ஜனதா கட்சியில் தொடரும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்படி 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 ஆ நான் பேச
அண்ணா, நீங்க நீங்க பேசுறீங்களாண்ணா? நீங்க இவற்றை.
செல்வராஜ், தலைவர், தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கம். நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்களுடைய வளர்ச்சி பாதையிலே.